SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகள், அதாவது இளம் சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டோட டீட்டெயில் கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஜெர்சி டைப் சூப்பரான குவாலிட்டி மாடுங்க. சரியான கலருங்க, ரெட்டின் ஜெர்சி மாடு. இரண்டாம் ஈத்து மாடு, 6 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை அதிகபட்சமாக ஒரு வாரம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார். மாடு நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல தரமான மாடு, நல்ல மடி அமைப்பு கொண்ட மாடுங்க, நரம்போட்டமான மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. ரெண்டாம் நீத்து 6 பல்லு, வேற லெவல் முகலட்சணத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பார்க்கமே அவ்வளோ அழகாக ரொம்ப சூப்பரான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டாம் நீத்து மாடு 6 பல் தான், அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். சரியான முறையில் சினை பிடித்து இப்போ ரெண்டாம் நீத்துக்கு 6 பல்லில் மாடு இருக்குங்க. மாட்டோட மடி அமைப்பு பொறுத்தளவில் இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. மடி லூஸும் அப்படியே இருக்குது. மாடு நல்லா நோட்டம் பாருங்கள் தெரியும், இலை மடி தான், நல்ல குவாலிட்டியான மாடாகவே இருக்குது. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் இந்த மாடு தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு 14 லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 16 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. கிளைமேட் நல்லா தாங்கும் அப்படின்றாரு மாட்டுக்காரு. அதுவும் இளம்பொருளும் கூட, அதையும் தாண்டி மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலாணிக்கு தேவையில்ல, பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டுக்காரு. சரிப்பா மாடு எங்கே பாரு இதை சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம். ஆந்திரா, கேரளா, கர்நாடகா கேட்டிங்கனாலும் பண்ணி தரலாங்க. அந்த ஸ்டேட்டுக்கெலாம் கேட்டிங்கன்னா ஃபுல் பேமெண்ட் செட்டில் பண்ணால் தான் மாட்டை டெலிவரி பண்ணுவேன் அப்படின்றாங்க. இங்கே லோக்கலில் தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே அட்வான்ஸ் அமௌண்ட்டு பே பண்ணிங்க அப்படின்னா மாடு வீட்டில் கொண்டு வந்து சேர்த்துட்டு மீதி பேமெண்ட்டை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாருங்க. நல்ல முகலட்சணமான மாடு, முகரெல்லாம் போட்டு நல்லா கொம்புக்கு வந்து அந்த கயிறுலாம் போட்டோன்னா இன்னும் பார்க்க ரொம்பவும் டக்கராக இருக்கும். நல்ல தரமான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. ஒரு 16 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாட்டை சொல்கிறாங்க. விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 75,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மடி இன்னும் தூக்கலாக இருக்குங்க. அடுத்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலைச்சங்கடாரி. மொதல் மாடு 6 பல்லுனா இது ஒரு 4 பல்லு தலை ஈத்து சினை மாடுங்க. டக்கரான கலரு, சூப்பரான பாடி வெயிட்டு, பார்க்கமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கலரு வேறு லெவலில் இருக்குது மாட்டோட கலரு. கண்டிப்பாக கண்ணை பறிக்கும் வகையில் இருக்குங்க. அந்த கால்லாம் பாருங்கள், அப்படியே ஷூ போட்ட மாதிரி சும்மா நறுக்குன்னு இருக்குது மாடு பார்க்க. முகலட்சணம்லாம் பாருங்கள், அந்த ஜெர்மன் ப்ரீடில் வரக்கூடிய கொம்பு சீர் அமைப்பை நல்லா அழகான முகலட்சணங்க. நல்லா அட்டகாசமான மாடாக இருக்குது. நல்ல பால் வர்க்கமான மாடுன்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கு இந்த மாட்டோட கறவையை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 13லேருந்து 15 லிட்டர் கறவை திறன் தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு பால் வர்க்கமான அருமையான சினை மாடாக இருக்குங்க. அடுத்தடுத்து ஈத்துக்கு ரொம்பவும் நமக்கு தேவைப்படும். நல்ல தரமான மாடாகவே இருக்குது. தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் கொடுக்கும். அடுத்தடுத்தது கறவையும் மாறுபடும் அப்படின்றாங்க. ஒரு லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக ஜோடி மாடாக எடுக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷன். ஒரு ஹெச்எஃப்ல ஒரு மாடு, ஜெர்சியில் ஒரு மாடு, ரெண்டு மாட்டோட பாலையும் மிக்ஸ் பண்ணால் ஒரு நல்ல விலைக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். ரொம்ப பொருத்தமான மாடுகளாக இருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 10 to 15 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த மாட்டோட கறவை தான் ஒரு 15 லிட்டர் வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல பை செட்டு எடுக்கும். நல்ல ரோஸ் காம்பில், நல்ல ஸ்பேஸில், அருமையான பூ காம்பில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. தலைச்சங்கடாரி ரொம்ப சாதுவாக இருக்கும். யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டுக்காரு. எதுக்கு நம்ம வந்து முக்கி முக்கி ஜோடி மாடாக எடுங்கன்னு சொல்கிறேன்னா, ஒரு மாடு எடுக்கிறதுக்கு 10,000 ரூபாய் வண்டி வாடகை வருது அப்படின்னா ஒரு 2 மாடாக எடுத்தோம் அப்படின்னா அந்த வண்டி வாடகையில் கூட மிச்சம் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற நண்பர் கேட்டார்னா கூட 2 மாட்டில் எதனா ஒரு மாடு ஆளுக்கு ஒன்று எடுத்துட்டிங்கன்னா ஒரே வண்டி வாடகையிலே 2 பேருமே தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு 5000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு நமக்கு வந்து ரொம்ப மிச்சமாகும். அதே தாண்டி மாடு வந்து வெளி ஏரியாவுக்கு எங்கேனாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டுக்காரரு. ஃபைனலி இந்த தலையீத்து கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 67,000 ரூபா சொல்கிறாங்க. நல்ல தரமான மாடாக இருக்குங்க. 67,000 ரூபாய் விற்பனை விலையில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் இருந்தால் 2 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.